15, 17 போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஓகே 14,000, 24,000, சூப்பர். 24,000 ஐயை பிரேக் பண்ணி 30,000 ப்ராஃபிட், 30,000 ப்ராஃபிட்ஸ். ஐயை பிரேக் அவுட் பண்ணும், ஐயை பிரேக் அவுட் பண்ணும். 40, 40,000, ஐயை 40,000, 40, 55, exit, exit, 6.
Hi guys, வணக்கம். இன்னைக்கு அல்டிமேட்டான ஒரு ட்ரேட் ஸ்கேல்பிங். ஓகே, ஃப்ரைடே மார்க்கெட்டில் ஸ்கேல்ப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃப்ரைடே ஒரு மண்டே. ஃப்ரைடேல பொறுத்தவரை ரைட்டர்ஸ் மார்க்கெட். ரைட்டர்ஸ்னா நிறைய பேருக்கு தெரியல, செல்லர் மார்க்கெட்டை சொல்லுவாங்க. கால் சைடும் புட் சைடும் அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது செல் பண்ணிடுவாங்க. காலை செல் பண்ணோம்னா மார்க்கெட் கீழே விழும், புட்டை செல் பண்ணா மார்க்கெட் மேலே போகும். இதுதான் பேசிக்கான ரைட்டர்ஸ் மார்க்கெட்டை சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஹியூஜ் கேப் அப் மூமெண்டம். எல்லாரும் நினைச்சாங்க பேட் நியூஸஸ், ட்ரம்போடைய இன்ட்ரெஸ்ட் ரேட், எல்லா விஷயங்கள் சொல்லும்போது குளோபலே ஒரு பேட் நியூஸஸ்ல இருக்கு. ஆனா இந்தியன் மார்க்கெட் ஸ்ட்ராங்ன்றது காட்டுறதுக்காக இன்னைக்கு 1000 புள்ளிகள் கேப் அப் மூமெண்டம் சென்செக்ஸ்ல உருவாயிருக்கு. 1000 பாயிண்ட்ஸ். அங்கிருந்து 500 பாயிண்ட்ஸ். இப்ப டைம் பார்க்கும்போது 9 o'clock 45 minutes தான் ஆயிட்டு இருக்கு. அங்கிருந்து உங்களுக்கு 1450 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணிருக்கு டோட்டலா கேப் அப் மூமெண்டோட கால்குலேட் பண்ணி. ஓகே, செமையான மூமெண்டம். மார்னிங் ட்ரேட்ல சின்ன ஒரு மிஸ்டேக்கால எனக்கு 30,000 லாஸ், 30,000 பிளஸ் பண்ணி 63,000 ப்ராஃபிட்ஸ் செகண்ட் என்ட்ரியில. பர்ஃபெக்டான என்ட்ரிஸ். லாசஸ் ஆக சார், லாசஸே ஆகாத வியாபாரம் எது இருக்கு? லாசஸே ஆகாம எந்த விஷயங்கள் இருக்கு? நம்ம நினைக்கிற நினைவு சார், நம்மள ஒரு சின்ன வால்யூம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ட்ரேடர், ஓகே, ஸ்மால் ட்ரேடர். எவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூட் லெவல் FIS DISன்றது மிகப்பெரிய ஒரு மாஃபியாவே இருக்கு. அவங்க எப்படி பண்ணுவாங்க? பிக் வால்யூம்ல பண்ணுவாங்களா? ஒரு கேப் அப் மூமெண்டம் உருவாயிருக்கா, கேப் அப் மூமெண்டத்துல எப்படி ட்ரேட் பண்ணலாம், கேப் டவுன் மூமெண்டத்துல எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றது அல்டிமேட்டான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கு. சீக்ரெட் மார்க்கெட்டை பத்தி கேம்லிங் நினைக்கிறவங்களுக்கு எதுவுமே புரியாது. அவங்களுக்கு என்ன சொன்னாலும் தெரியாது. ஆப்ஷன் ட்ரேடிங்னா ஒரு எந்த கால் எடுக்கலாமா, புட் எடுக்கலாமா, இந்த ஒரு மென்டாலிட்டியோட வராங்க. அப்படி கிடையாது சார். மார்க்கெட் முன்னாடி ஆப்ஷன்ல பொறுத்தவரைக்கும் ஸ்கேல்பிங் பண்றது அல்டிமேட்டா பண்ணணும். அல்டிமேட்டா பண்ணணும்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணலாம். மந்த்லி எண்டில் தான் சார் நம்ம ப்ராஃபிட்டபிளா இருக்கோமா இல்லையான்னு நம்ம பாக்குறோம். ஒன் டேல ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்க மொத்த வெக்ஸ் ஆயிட்டு வேற ஸ்ட்ராட்டஜி பார்க்கலாமா, வேற எதனா யூடியூப் சேனல்ல ஃபாலோ பண்ணலாமா? முடியாது ப்ரோ. ஒரே விஷயம், நீங்க காலையில 6 மணிக்கு எழுதுனா நீங்க 8 மணிக்கு எழுந்து பாருங்க, அன்னைக்கு டே ஃபுல்லா உங்களுக்கு லேட்டாவே போகும். வேகமா ஆபீஸ் போவீங்க, வேகமா பசங்க கிட்ட பேச மாட்டீங்க, வீட்டுல மனைவி கிட்ட எரிஞ்சு விழுவீங்க, எல்லா விஷயம். அதே மாதிரிதான் மார்க்கெட்ல கரெக்டான ட்ரெயின்ல, கரெக்டான விஷயம்ல, கரெக்டான ஸ்ட்ரைக் பிரைஸ்ல, கரெக்டான என்ட்ரிஸ் நீங்க கொடுக்கலன்னா, உங்களோட என்ட்ரிஸ் லேட் ஆச்சுன்னா லாசஸ் கன்ஃபார்ம். இதை புரிஞ்சுக்குங்க. எப்பவுமே டெய்லியும் மணி எர்னிங் பண்ண முடியும், மணி கெயின் சூப்பரா பண்ண முடியும். Option Trading மாதிரி ஒரு அல்டிமேட்டான வரப்பிரசாதம் எதுவுமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
லாசஸை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். லாசஸே நான் ஏத்துக்கவே மாட்டேன், ஒன் டேல எனக்கு ஃபுல் லாசஸ், செகண்ட் டேல ஃபுல் லாசஸ், மந்த்லி எண்டில் பார்க்கும்போது நல்லா ப்ராஃபிட்டபிளாவே இருப்போம். ஆனா ஒன் டே டூ டே லாசஸ் பார்த்து வேக்ஸ் ஆகி போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன் ட்ரேடிங் சூட்டபிள் கிடையாது. ஏன்னா எமோஷனலா அப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய லாசஸ் பார்த்திருப்பாங்க. அதனால அந்த இவ்வளவு லாசஸ் ஆனா நாளைக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்ற கேள்விக்குறிக்காக அவங்க சீக்கிரமா கட் பண்ணிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம், ரைட்? எப்பவுமே ஸ்டாக் மார்க்கெட்ல ஆப்ஷன் ட்ரேடிங்ல டெய்லியும் இன்கம் பண்ண முடியும். என்னுடைய லாஸ் ஃபிக்ஸ், அதுக்கு மேல நான் லாஸ் எடுக்க மாட்டேன். என்னுடைய ப்ராஃபிட்ஸ் என்பது மார்க்கெட் கொடுக்கும், ரிவார்ட்ஸ் என்பது மார்க்கெட் கொடுக்கும். டெய்லி அல்டிமேட்டான ஒரு விஷயம். திங்கக்கிழமை ஃப்ரைடே ஒரு மண்டே ரெண்டு நாளும் உஷாரா ட்ரேட் பண்ணுங்க. ஃப்ரைடே ரைட்டர்ஸ் மார்க்கெட், மண்டே உங்களுக்கு நியூஸ் பேஸ் மார்க்கெட். மண்டே பொறுத்தவரையும் நியூஸ் பேஸ்ல மார்க்கெட் மூலமா தான் ஓப்பன் ஆகும். சாட்டர்டே ஒரு சண்டே என்னோட நியூஸ் பேஸ்ல உருவாக்கும். மீதி எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். ஓகே, என்னோட ஸ்கேல்பிங் சீரிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சார். ஷேரா பண்ண மாட்டேன்றீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ண விட மாட்டேன்றீங்க. உங்களோட இன்ஸ்டாகிராம்லயோ உங்களோட ஃபேஸ்புக்லயோ உங்களுடைய வாட்ஸ்அப்லயோ ஷேர் பண்ணுங்க நிறைய பேருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்து எதுவுமே ஆக போறது. அதுக்கு பின்னாடி இருக்க லாஜிக்கல ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ நீங்க பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகே ஓகே கைஸ், பிடிச்சு நினைக்கிறேன். இது உங்கள் trade with Raj. Bye, take you.
75,000 call option premium போயிட்டு இருக்கு. 649 ருபீஸ். இது கால் சைடுக்கான ஒரு பிக்கஸ்ட் மூமெண்டம் கொடுக்கணும். இந்த இடத்துல செல்லிங் ஆகுது அப்படின்னு புஷ் பண்ணியிருக்காங்க. இது அகெயின் இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரீமியம் மெல்ட் ஆகுது. ப்ரீமியம் செம்மையா மெல்ட்டிங். ஹையஸ்ட் 75,150 லெவல்லேருந்து செல்லிங் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. 695 லெவலில் நான் காலுக்கான லிமிட் ஆர்டர் பேஸ் பண்ணுறேன். 685 லெவலில், 88 லெவலில், சாரி 688 லெவலில் நான் லிமிட் ஆர்டர் பேஸ் பண்ணியிருக்கேன். கால் சைடுக்கான மூமெண்டம் தான். இந்த கண்டல் புட் சைடுக்கான ப்ரீமியம் ஏறுதுன்னு வர வச்சு அவங்கள அடிக்கணும். ஓகே, இவங்க எல்லாம் செல் பண்ணவங்களுடைய எஸ்எல்லும் அப் சைடில் இருக்கும், அவங்களோட எஸ்எல் கட் ஆகணும்.
இது பர்ஃபெக்டாக செல்லிங் சினரியோ. ஆனால் செல்லிங்கில் பொறுத்தவரையும் பார்க்கும்பொழுது காலுக்கான ப்ரீமியம் அந்த அளவுக்கு மெல்ட் ஆகலை. காலுக்கான ப்ரீமியம் மெல்ட் ஆகாமல் நிற்குது, ஸ்டெபிளாக நிற்குது அப்படின்னா அப்சைடுக்கான மூமெண்ட்டும் பாசிபிள். 631. ஓகே, நான் லிமிட் ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டு நான் மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணுறேன். நான் மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணியிருக்கேன். மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணியிருக்கேன். நான் இந்த கேண்டலுக்கு கீழே எஸ்எல் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். இந்த கேண்டலுக்கு கீழே எஸ்எல் 614 லெவலில் எஸ்எல் ஃபேஸ். இது டார்கெட் 250 லெவல் வரையும் கால் சைடில் ட்ராவல் ஆகணும். 215 லெவல் ஒரு பிக்கஸ்ட் வால்யூம் கேண்டல் கிரியேட் ஆகணும். ப்ரீமியம் சப்போர்ட் முடிச்சுன்னா இது ஒன்றுமே கிடையாது, 1000 ருபீஸ் கூட போயிடும். ஆனால் ப்ரீமியம் சப்போர்ட் பண்ணாமல் மெல்ட் ஆகிட்டே இருக்கு. 29, 30,000 வரையும் லாசஸ் போயிட்டு இருக்கு. 614 லெவலில் நான் எஸ்எல் போட்டிருக்கேன். ப்ரீமியம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா பயங்கரமான மூமெண்டம், இல்லைன்னா இன்னைக்கு லாஸ் டே. ஏன்னா ஃப்ரைடே எப்போவுமே ரைட்டர்ஸ் டே. 20, 39, 40,000 வரையும் எனக்கு லாஸ் போயிட்டு இருக்கு ப்ரீமியமில். ப்ரீமியம் சப்போர்ட் பண்ணலை. பர்ஃபெக்டான புட்டுக்கான ப்ரீமியம் கீழே விழணும். இது காலுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் காலுக்கான ப்ரீமியமில் இன்க்ரீஸ் ஆகாமல் டிக்ரீஸ் ஆகுது, அதிகமாக டிக்ரீஸ் ஆகிட்டு. புட்டில் ஷார்ப்பாக இந்த லோ லெவலில் பிரேக் அவுட் பண்ணணும். 325 லெவல், 27 லெவல் வரையும் புட்டுக்கான ப்ரீமியம் வரணும். காலுக்கான ப்ரீமியம் 718 லெவல் வரையும் போகணும். 34,000, 35,000 லாஸ் போயிட்டுருக்கு. 40,000. ஓகே, நீங்கள் எஸ்எல் கட் ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். 42, 37, 34. நல்ல ஒரு கேண்டல் வரணும். நான் வராமல் அந்த இடத்துல பாஸ் ஆகி நிற்கும். ஒரு புல்லிஷ் கேண்டலாவது இந்த ஹை லெவலை பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மார்க்கெட் செல்லிங்கில் கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் ப்ரீமியம் இண்டெக்ஸில் பொறுத்தவரை ஹையர் ஹை மூமெண்டம், ஆனால் ப்ரீமியமில் லோவர் லோ மூமெண்டம் பண்ணிட்டு இருக்கு. Lower low conditions. கால் சைடுக்கான ப்ரீமியம் லோவர் லோவாக கண்டிஷனில் போயிட்டு இருக்கு. புட்டுக்கான ப்ரீமியமும் இது ஒரு செல்லிங்கோட பேட்டர்ன்ஸ். டேட்டாவும் கால் சைடு போகிறதுக்கான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. 719 லெவலை ஒரு வாட்டியாவது டச் பண்ணிடணும்.
இந்த இதில் புட்டுக்கான ப்ரீமியம் கீழே விழலை அப்படின்னா நம்ம எஸ்எல் கட் ஆகிடும். 36, 34,000 வரையும் லாசஸ் போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் எனக்கு 40, 45,000 வரையும் லாசஸ் ஆகும். ஆனால் இது ப்ராஃபிட்டில் கன்வெர்ட் ஆகணும். என்னுடைய ப்ரிடிக்ஷன் பிரகாரம் இது ப்ராஃபிட்டில் கன்வெர்ட் ஆகும். 29, 28, 26, 32, 35. காலுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆக விட மாட்டேறானுங்க, டிக்ரீஸ் பண்ணுறானுங்க. இங்கேருந்து நல்ல ஒரு கேண்டல்ஸ் வந்தால் தான் செல்லிங் பண்ணக்கூடிய எஸ்எல் வந்து கட் ஆகும். 75,154 லெவலில் கட் ஆகும். இப்போ ஒரு 39 வரையும் லாசஸ் காட்டிட்டு இருக்கு. 40,000 வரையும். 32, 30, 29. புட்டுக்கான ப்ரீமியம் ஷார்ப்பாக ஒரு கேண்டல் கீழே விழும். காலுக்கான ப்ரீமியம் ஷார்ப்பாக ஒரு கேண்டல் மேலே போகும். ஆனால் ரெண்டு பக்கமே டிகே பண்ணிட்டு இருக்கானுங்க. கால் சைடும் டிகே, புட் சைடும் டிகே. ப்ரீமியம் மெல்ட் பண்ணுறானுங்க. ப்ராஃபிட்ஸே எடுக்கக்கூடாது. அவங்களோட எஸ்எல் எல்லாம் கட் பண்ணிட்டு மார்க்கெட் அதுக்கப்புறம் மார்க்கெட் சூட்டபிள் ஆகுது. 20 புட்டுக்கான ப்ரீமியம் கரெக்டாக கீழே விழுதுங்களா? காலுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காலுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகலை. புட்டுக்கான ப்ரீமியம் பர்ஃபெக்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. 50,000 தான் இருக்கு. இது வந்து ப்ராஃபிட்ல கன்வெர்ட் ஆகும். 720 லெவலில் எக்ஸாக்டாக மூவ் பண்ணி அந்த இடத்துல டச் பண்ணும். 13, 17,000 வரையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஸ்பைக் வரும். இவங்களுடைய எஸ்எல் கட் பண்ணும். 75,153 லெவலினுடைய எஸ்எல் கட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் என்ட்ரியில் நம்மளுக்கு லாசஸ் அந்த விஷயங்களை பொறுத்தவரையும் இல்லைன்னா இப்போ வரையும் நம்ம நல்ல ப்ராஃபிட்ல இருந்திருப்போம். 15, 12,000 இருக்கு. கரெக்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கு. ப்ரைஸ் ஆக்ஷன்ஸ் செமையாக மூவ் பண்ணிட்டு இருக்கு. 10,000 தான் இருக்கு. நான் எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். எஸ்எல் கட் பண்ணியாட்டேன். எஸ்எல் கட் பண்ணியாச்சு. 720 லெவலில் ஒரு கேண்டல் ரீச் பண்ணணும். 720 லெவல் இந்த இடத்துல நல்ல ஒரு வால்யூம் கேண்டல் வரணும். திரும்ப 19,000, 20,000 லாஸ் காட்டிட்டு இருக்கு. 12,000, 14,000. புட்டுக்கான ப்ரீமியம் இந்த லோ லெவலில் பிரேக் டவுன் பண்ணும். புட்டுக்கான ப்ரீமியம் இந்த லோ லெவலில் பிரேக் டவுன் பண்ணும். காலுக்கான ப்ரீமியம் இந்த ஹை லெவலில் பிரேக் அவுட் பண்ணும். இதுதான் மேட்டர். இல்லைன்னா இதுக்குள்ள ப்ரீமியமை மெல்ட் பண்ணிடுவானுங்க. ப்ரீமியம் மெல்ட் பண்ணிட்டானுங்கன்னா முடிஞ்சு.
15 17 போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு okay 14,000 24,000 super 24,000 ஐயை பிரேக் பண்ணி 30,000 profit, 30,000 profits. ஐயை பிரேக் அவுட் பண்ணும், ஐயை பிரேக் அவுட் பண்ணும். 40 40,000 ஐயை 40,000 40 55 exit exit 65,000 exit. Perfect scalping, perfect scalping, perfect scalping. 30,000 லாஸ்ல இருந்து 61,328 லெவலை நம்ம கரெக்டா முடிச்சிருக்கோம் பாருங்க. 61,328 level ultimate scalping, ultimate scalping. எல்லாருமே இருந்தது பொறுத்த வரையும் புட் சைடுக்கான வியூ. ஆனா நான் ஏன் கால்ஸ்ல ஸ்ட்ராங் ஆனேன், ஃபர்ஸ்ட் கடையில் எனக்கு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பர்ஃபெக்டா நம்ம இதுல 30 to 35 points தான் பிடிச்சிருக்கோம். இந்த ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா எகிரி இருக்கும். நான் ஹையை பிரேக் பண்ண சொன்னா 75,153 லெவலை பிரேக் அவுட் பண்ண சொன்னா இது பர்ஃபெக்டா இது ஹை லெவல் தொடக்கூடிய இடம் 25,255 லெவல் வரையும் தொடும். ஆனால் நம்மளுக்கான எக்ஸிட் லெவல் கிடைச்சாச்சு, நம்ம எக்ஸிட் ஆயாச்சு. பர்ஃபெக்டான ப்ராஃபிட்ஸ் ஒரு நாளைக்கான 65,000 போதும். பர்ஃபெக்டா டெய்லியுமே ஸ்கேல்ப் பண்றோம் சார், டெய்லி ஸ்கேல்ப் பண்றோம். லாஸ் வந்தாலும் சரி, ப்ராஃபிட் வந்தாலும் சரி, மந்த்லி எண்டில் பார்க்குறோம் நம்ம எப்படி இருக்குன்றது. ஒன் டேவோட கேம் எல்லாம் கிடையாது. மந்த்லி எண்டில் பார்க்கும்பொழுது நம்ம பர்ஃபெக்டா சூப்பரான அல்டிமேட்டான ப்ராஃபிட்ல இருக்கும். Okay, thank you.